ஃபேக்ட்.
என்னமோ சார், உங்களுக்கு நிறைய அனுபவம், இதெல்லாம் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. எனக்கு இதெல்லாம் ஒண்ணும் தெரியாது சார்.
எது தெரிஞ்சாலும் தெரியலன்னாலும் பணம் சம்பாதிக்க முதல்ல தெரிஞ்சுக்கோ. இல்லைன்னா இந்த உலகத்துல நீ மனுஷால் கூட்டத்துல வாழ முடியாது. இப்ப எங்க வேலைக்கு இருக்கிற நீ?
எனக்கு இன்னும் வேலை கிடைக்கல சார்.
ஓ, வேலை வேணுமா?
வேலை வேலை கிடைக்குமா சார்?
வேலை கிடைக்குமான்னா நான் கடையில விற்கிது அது. இந்த கம்பெனி மேனேஜர் போய் பார்.
நிச்சயமா வேலை கொடுப்பாரா சார்?
கண்டிப்பா. ஓ, கிடைச்ச மாதிரி உனக்கு.
ரொம்ப thanks sir. நான் வரேன் சார்.
சிடா, வேலை தான் கிடைச்சிருச்சே, சாப்பிட்டு போ.
பரவாயில்ல சார், வீட்டுல எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க.
யார் உன் சம்சாரமா?
இல்ல சார், எனக்கு இன்னும் கல்யாணமே ஆகல.
ஓ, அப்ப உங்க அம்மாவா?
ஆமா சார், எங்க அம்மா தான் சார், எங்க அம்மா தான் எனக்காக காத்துக்கிட்டு இருப்பாங்க. நான் வரேன் சார், ரொம்ப நன்றி சார்.
மனுஷால இந்த மாதிரி ரகத்தை நான் இன்னும் பார்த்ததே இல்லை. ம்?